தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவம். இன்றைய நாள் வந்து Bobigny தேவி ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் ஆலயத்தில் வருடாந்த தேர் உற்சவம் நடைபெற இருக்கிறது. இந்த தேர் உற்சவமானது ஆலயத்திலிருந்து தற்பொழுது கீழிறங்கி இந்த வீதியில் வந்து மக்களுக்காக தனது தரிசனத்தை அம்பாள் வழங்கி மக்கள் ஆசீர்வாதம் பெற்று இன்றைய நாள் இந்த இடத்தில் இனிதே நடைபெற இருக்கிறது. அதற்கான வீடியோ பதிவினை தான் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். தற்பொழுது வெளியே காவடி ஆடிக்கொண்டிருக்கணும். அது மட்டுமல்ல, நாதஸ்வரம், கற்பூர சட்டி மற்றும் பாற்குடமேந்தி அம்மா உட்பட அடியவர்கள் ஆலயத்தை நோக்கி தேரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். பாற்குடம் மற்றும் கற்பூர சட்டி என்ற வரிசையில் மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் தேர் வந்து வீதி உலா வருவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது தேர்தலுக்கான பூசை வழிபாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரோரா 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 அரோரா.
ஐயா மணி அடிச்சா நிப்பாட்டுங்க.
ஒரு புறம் ஆண்களும் மறுபுறம் பெண்களுமாக தற்பொழுது தேரானது இழுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
அப்படியே அம்பிகை அடியார்களே, Bobigny நாகபூஷணி என்னும் ஆலயத்திலே
நோமலா கதைக்கலாம், பிரச்சனை இல்லை.
Bobigny நாகபூஷணி என்னும் ஆலயத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தேர் திருவிழாவை இப்பொழுது நீங்கள் சிவம் அவர்களுடைய வாட்ஸ்அப்பிலும் டிக்டாக்கிலும் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மிகவும் பிரமாண்டமான மக்கள் திரளோடு அன்னை இப்பொழுது வீதியுலா வந்து கொண்டிருக்கின்றார். அடியார்கள் சூழ நின்று ஆண்கள் பெண்கள் எல்லோருமாக எங்கள் அன்னையின் வடத்தை பிடித்து இப்பொழுது இழுத்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். காவடி எடுக்கும் அடியார்களின் காவடி ஆட்டமும், கற்பூரச் சட்டி ஏந்தி இருக்கும் அடியார்களின் கற்பூரச் சட்டியும், பால்குடம் ஏந்தி கொண்டிருக்கும் அடியார்களுமாக இப்பொழுது எங்கள் அன்னை இந்த வீதியிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றாள். கேட்டவர்க்கு கேட்டவரம் கொடுக்கும் அன்னை அவள் நாகபூசணி அம்மன். உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இன்று வீதியிலே இறங்கி பக்தர்களின் குறைகளை தீர்ப்பதற்கும் நோய்களை தீர்ப்பதற்கும் துன்பங்களில் இருந்து மக்கள் விடுதலை பெறுவதற்குமாக இந்த வீதியிலே வந்து கொண்டிருக்கின்றார். வெயிலையும் பொருட்படுத்தாது அடியார் கூட்டம் தேர்வடம் பிடித்து இழுத்து கொண்டிருக்கும் காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்கே பாருங்கள், பக்தர்களின் பரவசமான காவடியாட்டம், அங்கே நாதஸ்வர மேளங்களின் இசை, தொடர்ந்து பின்னுக்கள் அம்மனின் பஜனை பாடல்கள் என்று இப்பொழுது அம்மன் இந்த இடத்திலே வந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் வராமல் இருக்கும் அடியார்கள் வருகை தந்து அன்னையின் ஆசியினை பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டு நிற்கின்றோம். நாகபூசணி அம்மனுக்கு அரோகரா.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தற்பொழுது நாகபூசி அம்மனுக்கு பாற்குடம், கற்பூர சட்டி, காவடி ஆட்டம் என்கின்ற பல விடயங்கள் இப்பொழுது ஆலய வீதி உலாவில் வந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் தேர் முன்னே வர பக்தி பரவசத்துடன் தேவாரம் இசைக்கப்படுகின்றது. அந்த காட்சியினைத்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம்.
அம்மா கண்களுக்குள் அடங்கமில்லை.
கண்களுக்குள் அடங்கவில்லை.
அம்மா அம்மளவு விழியாலே தாயே உன்னை, அம்மா அடிபணியும் ஆசைக்கோர் அளவும் இல்லை.
அளவுமில்லை.
அம்மா காற்றாகி கனலாகி கடலாகி நாய்.
அம்மா காற்றாகி கடலாகி கடலாகினாய்.
அம்மா கருவாகி உயிராகி உடலாகி நாய்.
அம்மா கருவாகி உருவாகி உடலாகினாய்.
அம்மா நேற்றாகி இன்றாகி நாளையுமானாய்.
அம்மா நேற்றாகி இன்றாகி நாளாகினாய்.
அம்மா நிலமாகி பயிராகி உணவாகினாய்.
அம்மா உணவாகி பயிராகி நிலமாகினாய்.
அம்மா தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய்.
அம்மா தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய்.
அம்மா தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய்.
அம்மா தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய்.
அம்மா தோற்றாத நாளில்லை தாயே உன்னை.
அம்மா தோற்றாத நாளே என் தாயே என்னை.
அம்மா பொருளோடும் புகழோடும் வைப்பாயம்மை.
அம்மா பொருளோடும் புகழோடும் வைப்பாய் எம்மை.
அம்மா கற்பூர நாயகியே கனகவள்.
எப்பொழுதும் ஆலயம் என்று வருகின்ற பொழுது, அதுவும் குறிப்பாக தேர் திருவிழா என்று வரும் பொழுது தாகசாந்தி நிலையம் காணப்படுகிறோம். அந்த தாகசாந்தி நிலையத்தை இந்த வெயிலிலும் அனைவருக்கும் அழைத்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த சாந்தி நிலையத்திலிருந்து. வணக்கம்.
அம்பாள் அடியார்களே அரோகரா, நாகபூஷணி அம்மனுக்கு அரோகரா. நைனாதீவில் கோயில் கொண்டிருக்கின்ற நைனை நாகம்மாளுடைய அதே தேர் திருவிழாவில் அன்று பொபினியிலே புலம்பெயர்ந்து வாழுகின்ற எங்கமவர்க்காக உருவாக்கப்பட்ட இந்த அதே நாளிலே எம்பெருமாட்டி தேரிலே வருகின்ற இந்த கண்கொள்ளா காட்சி உள்ளத்தை உருக வைக்கின்றது. காவடிகள், கரகம், தீச்சட்டி என்று உலகமெல்லாம் நேர்த்திக்கடன்களை தீர்க்கின்ற அடியார்கள் இங்கே கற்பூரை சட்டி எடுத்தபடி தேரில் பவனி வருகின்ற இந்த கண்கொள்ளா காட்சி எங்கள் உள்ளங்களில் உருக வைக்கின்றது. இந்த தளத்தினூடாக அன்புக்குரியவர்களே, இப்பொழுது தேர் பவனி வந்து கொண்டிருக்கின்ற இந்த காட்சியானது எங்கள் ஊரிலே நின்றது போன்ற அந்த உணர்வை தருகின்றது. அடியார்கள் எத்தனையோ பேர் தங்களுடைய நேர்த்திக்கடன்களை இங்கே நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். தாயிடம்தான் நாங்கள் எதையும் பெற்றுக்கொள்ளலாம். நம்பிக்கையோடு வாருங்கள். இங்கே நடக்கின்ற பூஜைகள், வராகி அம்மனுடைய விசேட பூஜைகள் நீங்கள் வந்து காண வேண்டும். இந்த அம்மாவிடத்தில் உங்கள் குறைகளை சொல்ல வேண்டும். நீங்கள் நிறைந்த வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காகவே அனுதினம் பாடுபடுகின்ற இந்த அடியார்கள் கூட்டம் நீங்கள் வர வேண்டும்.
தொடர்ந்தும் இந்த நிகழ்வை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய டொப் தமிழ் பாரிஸ் அவருக்கும் எங்களுடைய நன்றி. இங்கே நடக்கின்ற நிகழ்வை பெற முடியாதவர்கள் தங்களுடைய இல்லத்திலிருந்து இந்த நிகழ்வை கண்டு களிப்பதற்காக பாரிஸ் டொப் தமிழ் தன்னுடைய பணியை செய்கின்றது. டொப் பாரிஸ் தமிழ் தன்னுடைய பணியை செய்கின்றது. அவர்களுக்கும் ஆலயத்தின் சார்பிலும் நிர்வாகத்தின் சார்பிலும் அடியார்கள் சார்பிலும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம்பெருமாட்டி இங்கே தேரில் வருகின்ற கண்கொள்ளா காட்சி அடுத்த ஆண்டு என்னும் பெருவீதி சுத்த இருக்கின்றாள் என்ற மகிழ்த்தான செய்தியையும் உங்களுக்கு அறிய தருகின்றோம். நன்றி.
கோயில், இந்த அம்மன் கோயில் சிறப்பாக நடக்கும். நல்ல விஷயங்கள் செய்து நல்லா ஒத்துழைச்சு எல்லா ஜனமும் ஒற்றுமையாக இருக்கணும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கடவுள் பற்றி இருக்கும் எல்லாருக்கும் இதேபோல் ஒவ்வொரு வருஷமும் இந்த தேரை இழுக்க உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அன்பான மக்களை, இப்படி ஒரு பிரான்சில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு மிக்க மிக்க அரிது. ஆனால் மக்களின் ஆதரவாலை இதை நன்றியை தெரிவிக்கின்றேன். ஓகே, பாய். மீண்டும் சந்திக்கும்.
ஒவ்வொரு இடமாக அம்மாள் பூசை வழிபாடுடன் தற்பொழுது தேர்ப்பவனி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த காட்சியினை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தேரோடும் அதே நேரத்தில் தேர் வீதியை குறுக்காக நின்ற வாகனத்தை உடனடியாக இங்கிருந்து அகற்றி இந்த தேர் வீதி உலா வருவதற்காக அனைத்து சமூகத்தினரும் வழிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள்.
மாலா நிறுவனத்தினர். எண் 60, ரூ லூய் பிளாங், பாரிஸ் 10.
பக்தி பரவசத்துடன் காவடி ஆட்டம், பாற்குடம், கற்பூரச் சட்டி உட்பட தேரானது தற்பொழுது ஆலயத்திலிருந்து வெளியே வீதி உலா வருகின்ற காட்சியினை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதே நேரம் மேளதாள வாத்தியம் இசைக்க பக்தி பரவசத்துடன் பஜனை பாடல்களும் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த அருங்கொள்ளா காட்சியினை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இதே நேரம் இன்று Bobigny தேவி ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்தின் தேர்த்திருவிழா இன்றைய நாளாகும்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கலாச்சார உடையணிந்து தற்பொழுது ஆலயத்தின் வெளிவீதியில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதேவேளை இளைஞர்களும் தற்பொழுது கலாச்சார உடை அணிந்து ஆலயத்தில் வந்து நிற்கிறார்கள்.
Bonjour, monsieur. Bonjour.
சபா வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு என்ன விசேஷம்?
ஆ?
இன்றைக்கு என்ன விசேஷம்?
சுப்பா தெரியாது.
என்ன விசேஷம் இன்றைக்கு?
இன்றைக்கு தேர் இழுக்கிறோம்.
தேர் இழுக்கிறீங்களா? நீங்கள் என்ன செய்றீங்க?
நாங்க பேர் இருக்கிறோம்.
தேர் இழுக்கிறீங்களா? ஓகே. வணக்கம். வணக்கம். Bobigny நாகபூஷணி அம்மனானது வெளி வீதி சென்று இப்பொழுது மீண்டும் ஆலயத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார். Bobigny நாகபூஷணி அம்மன் ஆலயம் எனக்கு தெரிந்தளவில் கடந்த 6-7 ஆண்டுகளாக இந்த இடத்தில் அமைந்திருக்கின்றது. பக்தர்கள் மிகவும் ஆர்வத்தோடு இந்த ஆலயத்துக்கு வருவதுண்டு. அது மட்டுமில்லை, இவ்வாலயத்தில் வந்து அன்னதானம் வந்து நல்ல சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு நாளும் தினசரி நீ வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வந்து 3 கறிக்கு மேல் வழங்குவார்கள். அப்பளம் மிளகாய் உட்பட அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். அன்னதானம் உண்பது மட்டுமில்லை, வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கும் அவர்கள் கோப்பையை தந்து கப்பும் தருவார்கள். அது ஒரு பெரிய சிறப்பு அம்சம். நீங்கள் ஒருவேளை இந்த ஆலயத்துக்கு வரையில்லை என்று சொன்னால் இந்த வீடியோ முடிவில் நான் உங்களுக்கு ஆலயத்தின் முழு விவரங்களை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். நீங்கள் ஆலயத்துக்கு ஒரு தடவை வரலாம். சிறுவர்கள், என்னுடைய வீடியோ பார்ப்பவர்கள் இப்பொழுது தேர் இழுத்து கொண்டிருக்கிறார்கள். அரோகரா அரோகரா அரோரா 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 அரோரா. காவடி ஆட்டம், மேளதாள வாத்தியம் முழங்க காவடி ஆட்டம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அண்ணா அவருக்கு முருகா. அதாவது வந்து சிறுவர்கள் இப்பவே ஆர்வமுடன் இருக்கிறார்கள். ஜூஸ், அதாவது வந்து இந்த வெயிலுக்குலையும் வந்து பக்தர்களுக்கு ஜூஸ் வழங்குவதற்கு என்ன செய்கிறீங்க? சர்வேட்டா? என்னென்ன போட்டு சர்வர் காய்ச்சுறீங்க? பால் சீருமா? ஓகேயா. இன்றைக்கு என்ன விசேஷம் இங்க? இன்றைக்கு என்ன விசேஷம்? எந்த கோயில்ல? என்ன ஓபனி நாகபூஷணி அம்மன் கோயிலையா? ஓகே, சந்தோஷம். ஓகே. ஆலயத்தின் தேர்த்துழா நடைபெறுகின்ற அதே நேரம் நாங்கள் வந்து இப்பொழுது ஆலயம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். மேலே சென்று ஒரு சுவாமி தரிசனம் செய்து கொண்டு வருவோம். தற்பொழுது ஆலயம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றேன். Bobigny தேவி ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்தின் தேர்த்திருவிழா இன்று ஆலயத்தின் உள்ளே நாகபூஷணி அம்மன் உட்பட சிவலிங்கமும் காணப்படுகின்றது. அதாவது எம்பெருமான் சிவபெருமானும் கூடவே காணப்படுகின்றார். அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் சீரடிய சாய்பாபா, Sri Muthumari Amman, Sri Varahi Amman, Sri Adishakti, Sri பிராத்தியஸ்கார, Sri Sivadurgai, Sri Balavinayagar. இல்லை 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 இல்லை. சரி. ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ ஆஞ்சநேயர், கருப்புசாமி, நவ விக்கிரகங்கள், நம்ம ஐயப்பர், மணிகண்டர், வசந்த மண்டப பூசை நடைபெறுகின்ற இடம்.
ஒரு தொலைபேசி ஒன்றும் காணாமல் போய்விட்டது. மத்தியில் யாராவது கண்டால் அதை ஒப்படைத்து விடுங்கள் அன்பானவர்களே.
தற்பொழுது வீதி உலாவலம் முடித்துக்கொண்டு தேரானது தரைப்புறத்திற்கு வந்துள்ளது.
மாலா நிறுவனத்தினர். எண் 60 ரூ லூய் பிளாங், பாரிஸ் 10.
ஆலயத்தின் வழியே எங்களுடைய கிராமம் எங்களுடைய ஊர் மாதிரி பார்க்கக்கூடிய மாதிரி இங்கே கச்சான் கடலை, அப்புறம் மாங்காய் சம்பல் எல்லாம் போட்டு விற்கிறார்.
கச்சான் கடலை, மாங்காய் சம்பல் மாங்காய்.
அண்ணா வணக்கம். என்ன மாதிரி இதை எப்படி ஐடியா பண்ணீங்க போடணுமெண்டு?
அடியார்களின் கவனத்திற்கு தயவு செய்து இந்த வாசலில் நிற்கின்ற தம்பி ஐயா அப்பு ராசா ஒன்று மேலே ஏறணும் இல்லை கீழே வரும் ஒரு பக்கத்தால் வாங்கம்மா.
டெய்லி போடுறீங்க.
இல்லை நின்றது சரி.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எப்படி தாகசாந்தி நிலையம் போய் கொண்டிருக்குது?
மன திருப்திக்கு போய்கொண்டிருக்கு.
என்ன மாதிரி எல்லா பக்தர்களுக்கும் என்னென்ன இன்றைக்கு தாகசாந்திகள் வழங்கி இருக்கீங்க?
சாதாரண தேதி நாகபூஷணி அம்மன் சாதாரண நிலையம் இது. எங்களுக்கு உள்ள சகோதரர்களுக்கு மனம் திருப்தியாக கொடுக்க வேண்டாக்காக நெல்லிக்கிராஸ் ஃப்ரெஷ் ரெண்டும் தான் இதாக கொடுத்தோம்.
நெல்லிக்கிராஸ் ரைஸ்
அந்த தண்ணி தண்ணி போட்டு
தேரடி அர்ச்சனை செய்கின்றவர்கள் அடியார்களே
என்னங்களே போத்து தண்ணியெல்லாம்
சின்ன தண்ணி போட்டு
உடனடியாக தேரடிக்கு நீங்கள் செல்லுமாறு
கொடுக்குறீங்க
இது எங்களுக்கு திருப்தி,
அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்லைங்களே?
மன திருப்தி.
எம்பெருமாட்டி வீதி வலம் வந்து இருப்பிடத்துக்கு வந்து.
மனசு சந்தோஷத்துக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தேர் திருவிழா எப்படி முடிஞ்சிருக்கு?
தேர்தெல்லாம் நல்ல வெகு சிறப்பாக நடந்திருக்கு. நைனே நாகபூஷணி அம்மன் கோயில், அதாவது பிரான்ஸில் பொபினியில் இருக்குது. அம்பாளுடைய தேர் திருவிழா நல்ல வடிவாக சிறப்பாக ஒவ்வொரு நாளும் மகோற்சவம் என்ற அந்த இது வந்து 6ஆம் மாதத்தில் நாகபூஷணி அம்மன் அங்கே ஸ்ரீலங்காவிலையும் நடக்கிறது. அதே போல் இங்கேயும் நைனை நாகபூஷணி அம்மன் திருவிழா நடந்து ஒவ்வொரு நாளும் மகோற்சவம் விடியவும் பின்னேரமும் நடக்கிறது. அதேபோல் இரவு விடியவும் பின்னேரமும் சாமியும் சுற்றுறது. இன்றைக்கு தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது.
தேர் முடிந்த கையோட கட்டாயம் நாம் உணவு உண்ணுவோம். அதுவும் குறிப்பாக வந்து இப்பொழுது உணவு வழங்கி கொண்டிருக்கின்றோம். அனைத்து பக்தர்களுக்கும் வந்து இங்கே உணவு வழங்கி கொண்டிருக்கிறோம். பாருங்கள், நாங்கள் எங்கே சென்றாலும் என்னத்துக்கு முந்துரோமோ இல்லையோ அண்ணாத்துக்கு அதை சபைக்கு முந்திடுவோம். வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படிங்க? இன்றைக்கு வந்து தேர் திருவிழா வந்து முடிஞ்சு, அதாவது சாமி தரிசனம் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கு. அதே நேரம் வந்து எங்களுடைய அபி ஐயாவை நான் சந்திச்சிருக்கேன். அபி ஐயா வந்து என்னுடைய வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்குற ஒருவர் இல்லையா?
கண்டிப்பாக
எப்படி இருக்கும் என்னுடைய வீடியோ உங்களுக்கு?
அருமையான முக்கியமாக வந்து அந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாம் வந்து எடுத்து சொல்லக்கூடிய அளவில் இந்த உங்களுடைய வீடியோ அமைந்திருக்கிறது.
இன்றைக்கு தேர் திருவிழா பற்றி
இன்றைய தினம் மிகவும் சிறப்பான முறையிலே Bobigny நாகபூஷணி அம்மன் ஆலயத்திலே இந்த தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. இந்த உற்சவத்தின் பலனாக அடியார்கள் அனைவருக்கும் அம்பிகையின் திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
நன்றி ஐயா, நன்றி ஐயா. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சுகம் இருக்கிறோம்மா.
இன்றைய தேர் திருவிழா எப்படி முடிஞ்சிருக்கு?
தேர்தலும் அந்த மாதிரி சூப்பராக நடந்திருக்கு.
ஓகே.
இதோட மூன்றாவது முறை நான் வாரேன். மற்றது இது மாதிரி நாகம்மாள் பொங்குடி நயனாய் நாகம்மாளுக்கும் அங்கே ஒரு 10-40 முறை போயிருப்பேன்.
நை நை நாகபூசணிமான் அங்கே. ஓகே, நன்றி ஐயா.
நன்றியா, நன்றி.
அனைத்து பக்தர்களுக்கும் தற்பொழுது அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த பகுதி வந்து அர்ச்சனை தட்டு வழங்குகின்ற பகுதி. வாழைப்பழம், தேங்காய், தேசிக்காய், ஆரஞ்சு, வெற்றிலை பாக்கு உட்பட அனைத்தும் வைக்கப்பட்டு அர்ச்சனை தட்டு வழங்கி கொண்டிருக்கிறோம்.
தாமும் தந்தவனே எங்களுக்கு.
Bobigny தேவி ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற வருடாந்த தேர்த்துழா இன்றைய நாள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. தற்பொழுது அனைத்து பக்தர்களுக்கும் அர்ச்சனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது, தாவசாந்திகள் வழங்கப்பட்டது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இங்கு வந்து வருகை தந்து அம்பாளை தரிசித்தனர். இந்த வீடியோ பதிவானது என்னுடைய TOP Paris Tamil சமூக வலைத்தளத்தில் நான் பதிவிட்டிருக்கிறேன். முழுமையாக பாருங்க. இந்த தேர்த்துலா வீடியோவானது உங்களுக்கு ஒருவேளை பயனுள்ளதாக இருந்திருந்தால் அல்லது நீங்கள் இதனை பார்த்து உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அத்துடன் இந்த வீடியோவை வந்து மற்ற ஆட்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலை அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். உங்களோட நான் சிவம். நன்றி, வணக்கம்.